கள்ள சாராய பலிக்கு ரூபாய் 10 லட்சம் வழங்கியதை எதிர்த்து வழக்கு. அரசின் முடிவில் தலையிட முடியாது. மனுவை தள்ளுபடி செய்து ஹைகோர்ட் உத்தரவு. ஐயா நீதிபதி, காஞ்சி போன பூமிக்கு எல்லாம், காஞ்சி போன பூமி எல்லாம் வற்றாத நதியை பார்த்து ஆறுதல் அடையும். அந்த நதியே காஞ்சி போயிட்டா. துக்கப்பட்டவர்களெல்லாம் நீதி சொல்கிற நீதிபதி ஐயாவே கலங்கி போயிட்டா யாரால ஆறுதல் சொல்ல முடியும்? நீதிபதி ஐயா, அரசின் முடிவில் தலையிட முடியாதுன்னு சொல்லிடுறாங்களேன்னு சொல்லிட்டு கவலைப்படுறீங்களா? அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க. அது அவங்களால முடியலல்ல. அரசில் ஆயிரம் தொல்லைகள், ஆயிரம் கஷ்டங்கள், ஏழை மக்களை அப்படியே வஞ்சிக்கிறான், தண்டிக்கிறான். அதை கண்டிக்க முடியல உங்களால். அப்புறம் எதுக்கு உங்களுக்கு நீதித்துறை? பசங்க வீட்டில் போயிட்டு படுத்து தூங்குங்க போங்க. டெல்லி தமிழ்நாடு இல்லத்தில் ரூபாய் 257 கோடியில் 7 மாடி கட்டிடம். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அடிக்கல் நாட்டினார். டெல்லியில் உள்ள தமிழ்நாடு இல்லத்தில் ரூபாய் 257 கோடி மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள 7 மாடி கட்டிடத்திற்கு சென்னை தலைமை செயலகத்தில் இருந்தபடி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அடிக்கல் நாட்டிய போது எடுத்த படம். அடிக்கல் தான் நாட்டியிருக்கிறாரு. இன்னும் 1000 ஜென்மாவும் திறக்கிறதுக்கு. ஆனால் இது தேவையாங்க? அவன் வீட்டு பணங்க, நம்ம வீட்டு பணங்க, நம்ம ரத்தங்க, நம்ம வேர்வைங்க. இந்த அதிமுக காரணம், இந்த திமுக காரணம், எம்ஜிஆர் விட்டுருங்க, ஆமாம், காமராஜரும் கக்கனும் வாழ்ந்த அந்த சைக்கிளில் போகிற காட்சி எப்பேற்பட்ட காட்சி அப்படியாக நாடுக்குது. நான் சொல்கிறேன், இந்த திமுக தொண்டர்களும் அதிமுக தொண்டர்களும் அவர்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து அவங்க பிள்ளைங்க ரோட்டில் ஆக்சிடென்ட்டில் சாவுறாங்களா ஏன் தெரியுமா? மோட்டர் சைக்கிளில் சாவுறாங்களா ஏன் தெரியுமா? கஞ்சா தண்ணி கிண்ணி எல்லாம் போட்டு பொண்ணு கிண்ணெல்லாம் போட்டு நாசம் பண்ணுறாங்க ஏன் தெரியுமா? பெற்றவர்கள் பட்ட பாவம். இந்த அதிமுக காரணம் திமுக காரணம் அழியும் வரை இந்த நாடு உருப்படாது. புதுடெல்லி, ஜூலை 27. 3 குற்றவியல் சட்டங்களை திரும்ப பெற வலியுறுத்தி டெல்லியில் தமிழக வக்கீல்கள் ஆர்ப்பாட்டம். எம்பிக்கள் ஆதரவு. குற்றவியல் சட்டங்களை எதிர்த்து டெல்லியில் வக்கீல்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட காட்சி. புதுடெல்லி, ஜூலை 27. இந்தியாவில் 5 ஆண்டுகளில் 628 புலிகள் சாவு, அரசு தகவல். இந்தியாவில் கடந்த 5 ஆண்டுகளில் 628 புலிகள் இயற்கையாகவும் வேட்டையாடுதல் உள்ளிட்ட காரணங்களுக்கு ஆகவும் உயிரிழந்துள்ளதாக அரசு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையே இந்த காலகட்டத்தில் புலிகளின் தாக்குதலில் 349 பேர் கொல்லப்பட்டனர். மராட்டியத்தில் மட்டும் 200 பேர் புலிகள் தாக்கியதில் பலியாகி உள்ளனர். தேசிய புலிகள் பாதுகாப்பு ஆணையத்தின் தரவுகளின் படி 2019ஆம் ஆண்டு 96 புலிகளும், 2020ஆம் ஆண்டு 106 புலிகளும், 2021ஆம் ஆண்டு 127 புலிகளும், 2022ஆம் ஆண்டு 121 புலிகளும் மற்றும் 2023ஆம் ஆண்டு 178 புலிகளும் இறந்து உள்ளன. 2012ஆம் ஆண்டுக்கு பிறகு 2023ஆம் ஆண்டில் புலிகள் இறப்பு எண்ணிக்கை மிக அதிகமாக உள்ளது. புவனேஸ்வர், ஜூலை 27. புவனேஸ்வரில் சரக்கு ரயில் தடம் புரண்டது. ஒடிசா மாநிலத்தில் புவனேஸ்வர் ரயில் நிலையம் அருகே நேற்று காலை 8:30 மணி அளவில் சரக்கு ரயில் ஒன்று சென்று கொண்டிருந்தது. அப்போது அந்த சரக்கு ரயிலின் 2 பெட்டிகள் எதிர்பாராத விதமாக தடம் புரண்டது. மேலும் இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயம் எதுவும் ஏற்படவில்லை என்றும் ரயில்வே குழுக்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து மீட்பு பணியை மேற்கொள்வதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த விபத்தில் பெட்டிகள் தண்டவாளத்தின் கீழ் பாதையில் இறங்கியதால் நடு மற்றும் மேல் பாதைகளில் எந்தவித பாதிப்பும் இல்லை. தொடர்ந்து இது பற்றி ரயில்வே அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். மருந்து விலையை கட்டுக்குள் வைக்க நடவடிக்கை. இந்தியாவில் புற்று நோயாளிகள் எண்ணிக்கை அதிகரிப்பு, மத்திய மந்திரி நட்டா தகவல். மந்திரி அவர்களுக்கு ஒன்றுமே தெரியலங்க. இந்தியாவில் வெறும் புற்றுநோய் மட்டும்தான் இருக்குது. உலகத்தில் இருக்கிற மொத்த நோயும் இந்தியாவில் தான் இருக்குது. மொத்த திருட்டு ராஸ்கல்ஸும் இந்தியாவில் தான் இருக்கான். என்னமோ மருந்துகளை வந்து கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தான். பாவத்தின் சம்பளம் மரணம். மரணத்துக்கு ஏது மருந்து? நேற்று கூட பாம்பே வந்து ஃபுல் தண்ணியில் ஏதோ 2005 போல இருக்குது. அதுக்கப்புறம் மிகப்பெரிய ஒரு 1700 இதெல்லாம் நேற்று பயங்கரமான ஒரு வெள்ளம். நம்ம எங்கள் டிசம்பரில் தான் பாருங்க, தமிழ்நாட்டில் டிசம்பரில் தான் வர, கவலைப்படாதீங்க. வந்ததுன்னா இந்த தடவை நல்லா சாப்பிடும், நல்லா பசி, ரொம்ப பசி. இந்த பாவம் பண்ணவர்கள் எல்லோரையும் சாப்பிட வேண்டும் என்ற பசியில் சுனாமி, பேரலைகள், நிலநடுக்கம், அப்புறம் கல்கி வேறு ரொம்ப. சென்னை, ஜூலை 27. காஞ்சிபுரம் மேயருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மான விவாதத்துக்கு தடை விதிக்க முடியாது, ஹைகோர்ட்டு உத்தரவு. சுல்தான்பூர், ஜூலை 27. அமித்ஷாவை அவதூறாக பேசியதாக வழக்கு. உத்தரப்பிரதேச கோர்ட்டில் ராகுல் காந்தி ஆஜர். ஆகஸ்ட் 12ஆம் தேதிக்கு விசாரணை ஒத்தி வைப்பு.
உத்தரப்பிரதேச மாநிலம் சுல்தான்பூர் கோர்ட்டில் ராகுல் காந்தி ஆஜராக வந்தபோது எடுத்த படம். சென்னை, ஜூலை 27. மத்திய பட்ஜெட் நிதி ஒதுக்கீட்டில் பாகுபாடு. தமிழ்நாடு முழுவதும் காங்கிரஸ் கட்சியினர் இன்று ஆர்ப்பாட்டம். செல்வ பெருந்தகை அறிவிப்பு. கவர்னர் RN Ravi மரியாதை. கார்கில் போர் வெற்றி தினத்தை ஒட்டி உயிர் நீத்த வீரர்களுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் நேற்று சென்னை போர் நினைவு சின்னத்தில் கவர்னர் RN Ravi மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்திய போது எடுத்த படம். புதுடெல்லி, ஜூலை 27. பிரதமர் மோடி தலைமையில் இன்று நிதி ஆயோக் கூட்டம். மம்தா பானர்ஜி பங்கேற்கிறார். கொல்கத்தா விமான நிலையத்தில் முதல் மந்திரி மம்தா பானர்ஜி பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி அளித்தபோது எடுத்த படம். சென்னை, ஜூலை 27. திருத்தணி முருகன் கோவிலில் சிறப்பு தரிசன டிக்கெட் விலை ரூபாய் 100 ஆக குறைப்பு. அமைச்சர் சேகர் பாபு தகவல். புதுடெல்லி, ஜூலை 27. கன்வார் யாத்திரை வழி தடங்களில் உள்ள உணவகங்களில் உரிமையாளர் பெயர் குறிப்பிட தடை நீட்டிப்பு. சுப்ரீம் கோர்ட் உத்தரவு. சென்னை, ஜூலை 27. விபத்தில் சிக்கி உடல் நலம் பாதிக்கப்பட்ட கிருஷ்ணகிரி சிறுவனுக்கு உதவிய அமைச்சர் மா. சுப்பிரமணியன். விரும்பக்கூடிய சிறைச்சாலை. அமெரிக்காவில் உள்ள வெர்மிலியன் சிறைச்சாலை தங்கும் விடுதியாக மாறியிருக்கிறது. 1910ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த சிறைச்சாலை பின்னர் நூலகமாக மாற்றம் அடைந்தது. 2013ஆம் ஆண்டு தங்கும் விடுதியாக மாற்றப்பட்டுள்ளது. ஓர் இரவில் 4 பேர் தங்கக்கூடிய வசதிகள் கொண்ட அறைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. நவீன வசதிகள் அனைத்தும் இங்கே உள்ளன. சிறையை நினைவூட்டும் விதமாக கம்பி கதவுகள் காட்சி தருகின்றன. மற்றபடி தங்கும் விடுதி 5 நட்சத்திர விடுதிகளுக்கு இணையாக இருக்கிறது. அதனால் அனைவரும் விரும்பக்கூடிய சிறைச்சாலையாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது.
பழமை. நவீன யுகத்திலும் பூட்டான் நாட்டில் டிராஃபிக் சிக்னல்கள் இல்லை. இங்கு இன்றும் பழமையான யுக்திகளையே கடைப்பிடிக்கிறார்கள். குறிப்பாக போக்குவரத்து காவலர்களின் அசைவு மொழிக்கு கட்டுப்பட்டு வாகன ஓட்டிகள் பயணிக்கிறார்கள். பேருந்து. பார்ப்பதற்கு விமான இருக்கைகள் போல காட்சியளிக்கும் இவை பேருந்து இருக்கைகள்தான். ஜப்பானில் நீண்ட தூர பயணத்தை இத்தகைய இருக்கைகள் கொண்ட பேருந்துகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். அசத்தல் ஹாங்காங். அசந்த புகைப்பட கலைஞர். சீனாவின் புகழ்பெற்ற நகரம் ஹாங்காங். இங்கே 20 லட்சம் மக்கள் அடுக்குமாடி குடியிருப்புகளில் வசித்து வருகிறார்கள். ஒவ்வொரு குடியிருப்பும் மிக உயரமான கோபுரங்களைப் போல காட்சியளிக்கிறது. 40 மாடிகளை கொண்ட மிகப்பெரிய குடியிருப்பு ஒன்றில் 36,000 மக்கள் வசிக்கிறார்கள். குடியிருப்புகள் பெரும்பாலும் ஒரே அமைப்புடனும் வண்ணங்களுடனும் காட்சி அளிக்கின்றன. அமெரிக்காவை சேர்ந்த புகைப்படக்காரர் ஜாசன் லாங்லே ஹாங்காங் அடுக்கு மாடிகளை புகைப்படங்கள் எடுக்கிறார். அசத்தல் ஹாங்காங் அசந்த புகைப்பட கலைஞர். வீதிகளில் நின்று குடியிருப்புகளை பார்த்தால் பார்த்து கொண்டே இருக்கலாம். இவ்வளவு வண்ணமயமான அழகான கட்டிடங்களை பார்த்ததில்லை. உயரமாக அகலமாகவும் இருப்பதால் கேமராவுக்குள் முழுமையாக இந்த கட்டிடங்களை கொண்டு வர முடியவில்லை. தூரத்திலிருந்து புகைப்படங்கள் எடுக்கத்தான் முடியும். கொடியில் தொங்கிக் கொண்டிருந்த துணிகளோ பால்கனியில் வளர்த்த செடிகளோ துல்லியமாக தெரியவில்லை என்றார் ஜாசன். சவாலான சவால். நியூயார்க்கை சேர்ந்த உணவு விடுதியின் உரிமையாளர் விகரோபே 13.5 கிலோ எடை கொண்ட மெக்சிகன் உணவை ஒரு மணி நேரத்தில் சாப்பிட்டு முடித்தால் தன்னுடைய விடுதியின் லாபத்தில் இருந்து 10% அளிப்பதாக அறிவித்திருக்கிறார். அத்துடன் இந்த சவாலில் வெற்றி பெறுபவர்கள் வாழ்நாள் முழுவதும் இலவசமாக அந்த விடுதியில் சாப்பிடலாம். கேட்பதற்கு மிக சுலபமாக தோன்றும் இந்த சவால் நிஜமாகவே சவாலான ஒன்றுதான். ஏனெனில் அரிசி, இறைச்சி, பீன்ஸ், சீஸ் எல்லாம் கலந்து செய்யப்பட்டு இருக்கும் இந்த உணவை மிளகு சாற்றுடன் சாப்பிட்டு முடிக்க வேண்டும். இதுவரை யாரும் சாப்பிட்டு ஜெயித்தது இல்லை.
முன்பே ஜெயித்தது இல்லை. சாப்பிடுவதற்கு முன்பே உணவால் ஏதாவது உடல் நலத்துக்கு தீங்கு ஏற்பட்டால் தாங்கள் பொறுப்பல்ல என்பதையும் சொல்லி விடுகிறார்கள். மேலும் சாப்பிட முடியாமல் சிலர் போட்டியாளர்களும் அதற்கான கட்டணத்தையும் வசூலித்து விடுகிறார்கள். இதனால் போட்டியாளர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சுகிறது. தகுதி. டார்வினை பற்றி எழுதுவதற்கு நான் தகுதி உடையவனா என்றால் இல்லை. டார்வின் உலகை பற்றிய மாற்றிய பேர் அறிவியலாளர். அவரை பற்றி எழுதுவதென்றால் சிறந்த உலக அறிவியல் அறிவும் எழுத்தாற்றலும் உடைய ஒருவரால் தான் சிறப்பாக எழுத இயலும். ஆனால் அறிவியலை பரப்புவதற்கு, அறிவியல் கருத்துக்களை எடுத்துரைப்பதற்கு அத்தகைய திறமை தேவையில்லை. இங்கே ஒன்றை நான் குறிப்பிட விரும்புகிறேன். டார்வினுக்கு பீகிள் கப்பல் ஆய்வு பயணத்திற்கு வருமாறு அழைப்பு விடுத்தவர்கள் அப்பொழுது டார்வினின் கல்வி தகுதியை கொண்டு அழைப்பு விடவில்லை. அறிவியலில் அவருக்கு இருந்த ஆர்வத்தையே அடிப்படையாக கொண்டு அழைப்பு விடுத்தனர். மேலும் TH Huxley கூறியது போன்று, நான் அறிவியல்வாதி அல்லன், அறிவியலை பரப்புபவன். எஜமானரின் மறதி. தர்ம காரியங்களுக்காக நசுருதீன் பணக்காரர்களை அணுகி நிதி வசூலிப்பது உண்டு. ஒரு நாள் ஒரு பணக்காரர் வீட்டுக்கு சென்றார். வெளியே இருந்த வேலைக்காரனிடம், உன் எஜமானனிடம் முல்லா நசுருதீன் நன்கொடை வாங்குவதற்கு வந்திருப்பதாக சொல்லு என்று கூறினார். வேலைக்காரன் உள்ளே போனான். கொஞ்ச நேரத்தில் திரும்பி வந்தான். எஜமானர் வீட்டில் இல்லை, வெளியே போயிருக்கிறார் என்றான். சரி, உன் எஜமானர் வந்ததும் அவரிடம் நான் சொல்லும் செய்தியை தெரிவித்து விடு. இனிமேல் உன் எஜமானர் வெளியே போகும்போது அவருடைய தலையையும் எடுத்துக்கொண்டு போக சொல்லு. நான் வரும்போது மேற்கு சன்னலில் அவர் தலையை பார்த்தேன். அதை அங்கேயே விட்டு விட்டு போய்விட்டாரே என்று கூறிவிட்டு வெளியேறினார் நசுருதீன். இன்றைக்கி உலகத்தில் எல்லாம் அப்படி தான் இருக்கான். இந்திய தொலைத்தொடர்பு துறை உதவியுடன் தொலைந்த ஸ்மார்ட் போன்களை கண்டுபிடிக்கலாம். நாம் வாழும் இந்த தொழில்நுட்ப உலகில் திறன்பேசி எனப்படும் ஸ்மார்ட் போனை பயன்படுத்தாத மனிதர்களே கிடையாது. சிறுவர்கள் முதல் பெரியவர் வரை எல்லோரது அன்றாட வாழ்விலும் இன்றியமையாத பொருளாக மாறிவிட்டது. மற்றவர்களுடன் பேசவும், குறு செய்திகள் அனுப்பவும், தங்களது சொந்த தகவல்கள் அனைத்தையும் சேமித்து வைக்கவும் ஸ்மார்ட் போன் பயன்படுகிறது. அப்படிப்பட்ட ஸ்மார்ட் போனை ஒருவர் தொலைத்துவிட்டால் சோகமான நிலைக்கு சென்று விடுகிறார். அந்த நிலையை மாற்றிட தொலைந்த மற்றும் திருடு போன ஸ்மார்ட் போனை கண்டுபிடிக்க இந்திய தொலைத்தொடர்பு துறை ஓர் இணையதளத்தை உருவாக்கி இருக்கிறது. அது பற்றி தெரிந்து கொள்வோம். தொலைந்த ஸ்மார்ட் போனை மீட்போம். இந்திய தொலைத்தொடர்பு துறை உதவியுடன் தொலைந்த ஸ்மார்ட் போன்களை கண்டுபிடிக்கலாம்.
இணையதளத்தின் பெயர் என்ன? CEIR Central Equipment Identity Register. Central Equipment Identity Register என்பது இந்திய தொலைத்தொடர்பு துறையின் புதிய இணையதள முன் எடுப்பு. எப்படி பயன்படுத்துவது? www.ceir.gov.in எனும் இணையதள முகவரிக்கு சென்று ஸ்மார்ட் போன் உரிமையாளருடைய சுய விவரம், IMEI எண், சிம் எண், ஸ்மார்ட் போன் தொலைந்ததும் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்த கடிதத்தின் டிஜிட்டல் நகல் ஆகிய தகவல்களை பதிவு செய்ய வேண்டும். இந்திய தொலைத்தொடர்பு துறை உதவியுடன் தொலைந்த ஸ்மார்ட் போன்களை கண்டுபிடிக்கலாம். இணையதளத்தால் என்ன பயன்? CEIR இணையதளத்தில் ஸ்மார்ட் போன் திருடப்பட்டது என்ற தகவலை பதிவு செய்ததும் உங்கள் ஸ்மார்ட் போனின் IMEI எண் பிளாக் செய்யப்படும். அதன் பின் உங்களது ஸ்மார்ட் போன் செயல் இழந்துவிடும். அதற்கு பிறகும் யாராவது புதிய சிம் மூலம் பயன்படுத்த முயற்சித்தால் அந்த தகவல் CEIR மூலம் காவல்துறைக்கு உடனடியாக பகிர்ந்து அளிக்கப்படும். இந்திய தொலைத்தொடர்பு துறை உதவியுடன் தொலைந்த ஸ்மார்ட் போன்களை கண்டுபிடிக்கலாம். திருடப்பட்ட ஸ்மார்ட் போன்களை மீட்க CEIR எண் என்ன செய்கிறது? ஸ்மார்ட் போனை திருடியதும் IMEI எண்ணை மாற்றி போலியான எண்களை உருவாக்கி ஸ்மார்ட் போன்களை பயன்படுத்த முயற்சி செய்கின்றனர். CEIR இணையதளத்திற்கு ஒரு ஸ்மார்ட் போன் தொலைந்து விட்டது அல்லது திருடப்பட்டது என்று தகவல் கிடைத்ததும் அந்த குழுவில் உள்ளவர்கள் பேட்டர்ன் அனாலிசிஸ் மூலம் போலியாக இருக்கும் IMEI எண்ணை கண்டுபிடித்து அதை தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். இதன் மூலம் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு ஸ்மார்ட் போன் இருக்கும் இடம் உடனடியாக மாறுவதை கண்டறிய முடியும். அதேபோல ஒரே IMEI எண்ணை வைத்து பல ஸ்மார்ட் போன்களை பயன்படுத்துவதையும் கண்டுபிடிக்க முடியும். இந்திய தொலைத்தொடர்பு துறை உதவியுடன் தொலைந்த ஸ்மார்ட் போன்களை கண்டுபிடிக்கலாம். திருடியவர்களையும் ஸ்மார்ட் போனையும் கண்டுபிடிக்க முடியுமா? CEIR குழுவினர் திருடப்பட்டுள்ள ஸ்மார்ட் போன்கள் பற்றிய தரவுகள் கிடைத்ததும் காவல்துறையினருக்கு ஸ்மார்ட் போன் இருக்கும் இடத்தை உடனடியாக தெரிவிக்கின்றனர். அதனை வைத்தும் CCTV காட்சிகளை வைத்தும் விசாரித்து தொலைந்த ஸ்மார்ட் போன்களை மீட்பதுடன் திருடியவர்களையும் கைது செய்கிறார்கள். தொலைந்த ஸ்மார்ட் போன் மீட்கப்பட்டால் அது இயங்குமா? உங்கள் ஸ்மார்ட் போன் கிடைத்ததும் CEIR இணையதளத்துக்கு சென்று அன்பிளாக் செய்ய வேண்டும். அதன் பின்னர் தான் உங்கள் ஸ்மார்ட் போன் வழக்கம் போல செயல்பட தொடங்கும்.
இந்திய தொலைத்தொடர்பு துறை உதவியுடன் தொலைந்த ஸ்மார்ட் போன்களை கண்டுபிடிக்கலாம். இணையதளத்தை தாண்டி உதவி எண் இருக்கிறதா? இணையதளத்தை பயன்படுத்த வாய்ப்பு இல்லாதவர்கள் CEIR உதவி எண்ணான 14422 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொண்டும் உங்கள் செல்போன் குறித்த தகவல்களை கொடுக்கலாம். மேலும் இதற்கான வடிவமைக்கப்பட்ட அப்ளிகேஷன் வாயிலாகவும் உதவிகளை நாடலாம். IMEI எண்ணை சரிபார்ப்பது எப்படி? புதிய மற்றும் பழைய ஸ்மார்ட் போன்களை வாங்கும் முன் உங்களது IMEI எண்ணை CEIR இணையதளத்தில் பதிவு செய்து சரிபார்த்து கொள்ளலாம். உங்களது IMEI எண்ணை ஒரு நோட்டில் எழுதி பாதுகாத்து வைப்பது நல்லது. அதன் மூலமே தொலைந்து போன அல்லது திருட்டு போன ஸ்மார்ட் போன்களை திரும்ப பெற்றுக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. இந்திய தொலைத்தொடர்பு துறை உதவியுடன் தொலைந்த ஸ்மார்ட் போன்களை கண்டுபிடிக்கலாம். IMEI எண்ணை எப்படி கண்டறிவது? நீங்கள் புதிதாக ஸ்மார்ட் போன் வாங்கும்போது அதன் அட்டை பெட்டியில் அந்த எண் இருக்கும். அது மட்டுமின்றி உங்கள் ஸ்மார்ட் போனில் *#06# என்ற எண்ணை தொடர்பு கொண்டால் உங்கள் ஸ்மார்ட் போனின் திரையிலேயே IMEI எண் தெரிந்துவிடும். இவ்வாறு CEIR இணையதளத்தின் மூலம் தமிழகத்தை பொறுத்தவரையில் 44,024 ஸ்மார்ட் போன்கள் பிளாக் செய்யப்பட்டு இருக்கின்றன. 23,448 செல்போன்களின் தடயங்களை கண்டறிந்து உள்ளனர். 5,120 ஸ்மார்ட் போன்களை மீட்டு இருக்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.